விக்கிபீடியாவுக்கு போட்டியாக குரோக்பீடியா என்ற புதிய இணையதளத்தை அமெரிக்கா தொழில் அதிபர் எலான் மஸ்க் அறிமுகம் செய்துள்ளார். இணைய தேடலில் மிகப்பெரிய தகவல் இணையமாக விக்கிபீடியா அமைந்துள்ளது. விக்கிபீடியா அறக்கட்டளை என்ற தொண்டு நிறுவனம் விக்கிபீடியாவை நிர்வகித்து வருகிறது. இத்தளம் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட மொழிகளில் தகவல்களை வழங்கி வருகிறது. இந்த நிலையில் விக்கிபீடியாவுக்கு போட்டியாக குரோக்பீடியா என்ற புதிய இணையதளத்தை அமெரிக்கா தொழில் அதிபர் எலான் மஸ்க் அறிமுகம் செய்துள்ளார். இந்த குரோக்பீடியாவில் ஏஐ பதிவுகள் மட்டும் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விக்கிபீடியாவை பொறுத்தவரை தகவல்களை யார் வேண்டுமானாலும் பதிவிடலாம். இதனால் பதிவுகள் சில நேரங்களில் போலியான பதிவுகள் இருப்பதாக எலான் மஸ்க் கூறியுள்ளார். டெஸ்லா, ஸ்பேஸ்எக்ஸ் உள்ளிட்ட நிறுவனங்களின் தலைவரான எலான் மஸ்க் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு குரோக் ஏஐ நிறுவனத்தை தொடங்கியுள்ளார்.